Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம வந்து hanger collections low ranges பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸில் எதெல்லாம் எனக்கு பிடிச்சிருக்கோ எல்லாம் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் எனக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்குன்னு காட்டுறேன். ஃபஸ்ட்டு 380ல் ரொம்ப சாஃப்டான ஒரு கூல் poonam சாரீ பார்த்துட்ருக்கோம். இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், அந்த சாரியை ஒரு சாண்டில் பேக்ரவுண்டில் இருக்குது. ஸோ சாண்டில் சாரியோட நான் எடுத்து வைக்கிறேன். ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸ் எல்லாமே ஒவ்வொன்றா எடுத்து வச்சுட்டு வீடியோட எண்டில் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ அதை விட இந்த பாருங்களா, பிரைட்டனிங்கான ஃப்ளாரல் டிசைனாக இருக்குது. ஸோ அந்த சாண்டில், இது ஒரு சாண்டில் சூப்பராக இருக்குது. ரெட் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. இதுவும் பாருங்கள், நிறையா சாண்டில் கலர்ஸாக வருது. ஸோ நம்ம செட் சாரீ எடுக்கணும்னு பார்த்தா நிறையா சாண்டில் கலர்ஸாக கிடச்சிட்ருக்குங்க. அப்படி தான் நேற்று வந்து செட் சாரீ எடுக்கணும் போது ஒரே ப்ளூ சாரியாக கிடச்சிச்சு. அது மாதிரி இன்றைக்கி ஒரே சாண்டில் சாரியாக அமையுது. ஸோ எல்லாம் சாண்டில் சாரீஸில் இத்தனை கலர்ஸ் வருது, டிசைன்ஸ் வருது. ஸோ இதெல்லாம் அந்த கிரேப் சாரீ சூப்பராக இருக்குங்க. இது அப்படியே நம்ம செட்டாக வந்து கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். இது இது சூப்பராக இருக்குது ரெண்டும். வேறு என்ன சாரீ பிடிச்சிருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இது நல்லா பிரைட்டனிங்கான ஒரு கலர். இது செமையாக இருக்குது பாருங்கள். இதுவும் சூப்பராக இருக்குது. Soft and cool Poonam saree. இது நல்லா ஒரு ட்ரெண்டியான ஒரு வியர் தான். லாவெண்டர் பேஸில் ஒரு சாரீ, க்ரீனு. ஸோ இது பாந்தினி டிசைனில் இது நல்லா இருக்குல்ல. ஸோ பாந்தினி டிசைன்னாலே எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா தீபம் சாரின்னு சொல்லிட்டு நிக்கி ஷிஃபான் 380 ருபீஸ்க்கு வச்சுருக்காங்க. ஸோ எனக்கு இதில் இந்த ரெண்டு சாரீ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது ரெண்டையும் சேர்த்துடலாம். ஸோ இது வந்து இந்த சாரீஸ் தான் எனக்கு பிடிச்சிருக்குங்க. பட் ஏற்கனவே ஒரு வீடியோவில் இதெல்லாம் நம்ம காமிச்சிருக்கோம். ஸோ அதனால் இதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். இந்த ஃப்ளாரல் டிசைன் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதெல்லாம் நார்மலைஸ்டு பேட்டர்ன் சாரீஸாக இருந்துச்சுங்க. இதெல்லாம் நம்ம முன்னாடியே வீடியோஸில் நிறையா பார்த்துருக்கோம் அப்படின்றனால இதெல்லாம் நான் ஸ்கிப் பண்ணிட்டேன்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூல் பூனம் கிடையாது, ஒரு மாதிரி மார்பிள் பூனம் மாதிரி இருக்குது. கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அவ்வளோதாங்க இந்த ஹேங்கர் கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்து எனக்கு பிடிச்சிருந்த சாரீ இதுதான். ஸோ இதில் வந்து நிறையா சாண்டில் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ சாண்டில் கலெக்ஷன்ஸ் ஒரு 4 சாரியும் மற்ற கலர்ஸ் ஆஃப் காம்பினேஷன்ஸில் ஒரு சில சாரீ கலெக்ஷன்ஸும் இருக்குது. ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அக்கா காட்டுறீங்களா? ஆ, இது ரெண்டும் ஒரே சாரீ தான் எனக்கா?
ஆமா.
இது ரெண்டும் ஒரே சாரீ தான். ஸோ இதை வச்சிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு சாண்டில் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ பார்த்துடலாம். இது முந்தான ப்ளவுஸ் வந்து ஆரஞ்சு ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே சாண்டில் பேக்ரவுண்டில் அந்த ஃப்ளாரல் டிசைன் ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சாரீ எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. ஓகேக்கா, சூப்பராக இருக்குது. ஸோ ரொம்ப அழகான சாரீ. எனக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ பிடிச்சிருக்குன்றதை சொல்லி கிவ் அவேல கலந்துக்கோங்க. ஸோ ஒரு கஸ்டமர் ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்காங்க. இந்த சாரியும் பாருங்கள், ஆரஞ்சில் தான் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரியும் சாண்டில் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ வித் அதுலேயும் ஆரஞ்சு தான் ஃப்ளாரல் டிசைனாக இருக்குது. ஸோ ஆரஞ்சில் தான் இது ப்ளவுஸாக வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இதில் வந்து ஆரஞ்சு ப்ளவுஸ் கிடையாதுங்க. இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன். இது ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே கலர்லேயே உங்களுக்கு ரன்னிங் ப்ளவுஸ் வந்துடுது. ஓகேக்கா. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்த ரெண்டு சாண்டலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளவுஸ் ஆரஞ்சில் வருது. இப்போ பார்க்குற இந்த சாரியில் வந்து ரன்னிங் கலர்லேயே உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க, தனியாக வந்துடுது. ஆனால் ஸோ அழகான சாரீ கலெக்ஷன்ஸ், சாண்டில் கலெக்ஷன் ஸ்டார்டிங்கில் பார்ப்போம். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய அடுத்தடுத்த டிசைன் இது எல்லாமே வந்து எனக்கு ஹேங்கரில் பிடிச்ச கலெக்ஷன்ஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது ஹேங்கரில். ஸோ நீங்கள் ஹேங்கர் எல்லாமே வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நம்ம கீழவாசல் விளக்கு தூண் வந்தீங்க அப்படின்னா Naachiyars இருக்குது. ஸோ கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போகலாம். இது பாருங்கள், மல்டி கலரில் கலர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சாரீ. இது வந்து ப்ளவுஸு, இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக வரக்கூடிய டிசைன் சூப்பராக இருக்கலாம். எனக்கு இந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்குங்க. ஓகேக்கா. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Bandhani pattern saree. So bandhani design வந்துடுது. இதில் வந்து ப்ளவுஸ் இப்படி கொடுத்துருக்காங்க.
இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் பாருங்கள். ஓகேக்கா. ஸோ நல்லா டார்க் ஷேடில் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ கலெக்ஷன் பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரியான சாரீஸ் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நம்ம Naachiyars வரலாம். ஸோ நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் இருக்குது. டிஷ்யூ, இக்கட், சந்தேரி, டசர், கார்டன், பின்னி அப்படின்னு எல்லாமே வந்து உங்களுக்கு எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்கலாம். அடுத்து வந்து நம்ம சாஃப்ட் பூனம்லேயே பார்க்குறது வந்து அழகான பிங்க் பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. இந்த பேட்டர்ன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இந்த பேட்டர்னில் இன்னொரு கலருமே அவைலபிளாக இருக்குது. இது முந்தான பிளைன் ப்ளவுஸ், இந்த மாதிரி ஸ்கிரிபிள் பண்ண மாதிரி டிசைனில் ப்ளவுஸ் வந்துடுது. இது முந்தான சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன். ஓகேக்கா. அடுத்த சாரீ இப்போ பார்த்த பிங்க்லேயே வந்து கிரே பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இந்த கிரே பேக்ரவுண்ட் ரொம்ப நல்லா இருக்குது. இது ப்ளவுஸு, இது முந்தான. சாரீ உள்ள ஃபுல்லாமே வரக்கூடிய டிசைன். ஓகேக்கா. ஸோ அழகான ஒரு கிரே பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்து வந்து ஒரு பிங்க் பேக்ரவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு சாரீ. ஸோ இதில் வந்து ப்ளவுஸு, இது சாரியோட பேக்ரவுண்ட் பாருங்கள். சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி கொச்ச கொச்சன் ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னைக்கு பார்த்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸோட, புது அப்டேட்ஸோட, புது வெரைட்டிஸோட உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். இந்த மாதிரி hanger collections பிடிச்சிருக்கா, இல்லைனா வந்து செட் வைஸ் கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட, புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.